கோவையில் கிங் ஆஃப் கிங்ஸ் எனும் மாபெரும் இசை நிகழ்ச்சியை வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடத்த திட்டமிட்டிருப்பதாக இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா கோவையில் பேட்டி கோவையில் வரும் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி கோவை இந்துஸ்தான் கலையறிவியல் கல்லூரியில் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜாவின் கிங் ஆஃப் கிங்ஸ் இசை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை கேரளா கிளப் அரங்கில் நடைபெற்றது இதில் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் கோவையில் தம்முடைய கிங் ஆஃப் கிங்ஸ் எனும் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் இந்நிகழ்ச்சியை முதலில் மலேசியாவில் நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் அங்கு ஏற்பட்ட சில குழப்பங்களால் கோவையில் இந்த நிகழ்ச்சியை இடமாற்றி ஏற்பாடு செய்துள்ளதாக உங்களை சந்திக்கணும்னு சொல்லி தான் இவ்வளவு ஆர்வத்தோடு வந்தேன் அந்த மாதிரி பாலு சார் இந்த ஷோவுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் கொள்றதுக்காக நான் வந்திருக்கேன் அண்டு உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த ப இவெண்ட்டுக்கு எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுறேன் எந்த இவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் அண்டு இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஷோவாக ஈவெண்ட்டாக நடத்தணும்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம் அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால் இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோட ஃபஸ்ட் ஷோ ஸோ உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தாங்க இந்த ஷோக்கு ஆர்டிஸ்ட் நிறையா பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் அண்டு இதில் என்னென்னா மெயினாக என்னோட சாங்ஸும் நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய சாங்ஸு நாம் இருவர் நமக்கு இருவர் கா உல்லாசம் காதலா காதலா இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே ப்ளேஸ் ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்குது நிறையா ஃபேன்ஸ் தனித்தனியாக கேட்குறாங்க அதை வந்து நம்ம நல்லபடியாக செய்யணும்னு ராஜா சார் சாங்ஸ் இருக்குது

பரேமந்த் சிங்கர்ஸ்லாம் சிங்கர்ஸ் எல்லாம் சைந்தவியில இருந்து ரொம்ப

டேஸ்ட் ஒவ்வொரு ஊருக்குமே மாறும் பாடல் டேஸ்ட் சில பேருக்கு இப்ப நம்ம ஊர் ஆட்களுக்கு மதுரை மாரி மாதிரி கொழுந்து சாங் பிடிக்குதுன்னு வைங்களேன் அங்க போனா வேற ஏதாவது வேறு சாங் பிடிக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்காக தமிழ் தமிழ் சினிமா இசைன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க அந்த அந்த இடத்துல ஒரு டுவெல் தௌசண்ட் பீப்புள் எயிட் தௌசண்ட் பீப்புள் உட்காடுற மாதிரி இருக்கு எட்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி இருக்கு இல்லை இந்த வாட்டி ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ நானே நானே உள்ள போய் பார்த்துட்டு தான் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு செக்ஷனும் சிலது ஆமாங்க அதை பார்த்து தான் நாங்கள் காப்பிரைட் எது ஓப்பனாக இருக்கோ அதை மட்டும் தான் பாடுவோம் அதில் எதுவும் ப்ராப்ளம் பண்ணாம இருக்கும் வாங்கிட்டு தான் பாடுவோம் ஐபிஆர்எஸ்லயும் அப்பாட்டியும்

பலகாரமாக வச்சிட்டு போவோம் இப்போ வந்து ஒரே பர்கர் ஒரு பீஸா ஸ்கோப் கம்மியாக என்னைக்குமே மக்களோட ரசனை என்னைக்குமே இல்லை சின்ன சின்னதா பிடிச்சிருக்கு இப்ப திருப்பியும் மேபி பழைய மீல்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதா மக்கள் எப்படி விரும்புறாங்களோ

பிரச்சனை யாருக்குமே இல்லையா சம்பாதிக்க யாராவது சம்பாதிக்கிற வரைக்கும் அதுக்கு பிரச்சனையே கிடையாது எப்படிங்க படங்கள் இப்போ நெக்ஸ்ட் இன்னும் அடுத்த டூ மந்த்ஸில் ரெண்டு படம் வெளியாக இருக்கு அதுக்கும் கண்டிப்பாக நான் உங்களெல்லாம் உங்களை கண்டிப்பாக இங்கே வந்து நான் சந்திப்பேன் இல்ல இசை தான் மேலோட்டமா இருக்கு பாடம் வரிக்கு கம்பியமா வந்து கொஞ்சம் கேட் முடியுது ஆயிர ஆயிர அதே பாட்டுக்கு போயிடுது ஜாலியா இங்கே பாருங்க சாப்சேஸ் சொன்னா ரொம்ப அசத்தலா போடுற மாதிரி இருக்கு அதாவது உங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் நான் ஒரு பியானோ வச்சுக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு வாசிக்கிற ஆட்களை கூப்பிடுறேன் இதே நான் இங்கே உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சிங்கரை கூப்பிடுறேன் நீங்க அப்படியே சுத்தி உட்காருங்க என்ன பாட்டு வேணும்னு சொல்றீங்களோ அதை ஒரு பைசா கிடையாது நல்லா உங்களுக்கு டின்னரை அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம் ஷோக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடினு சொல்றாரு அவர் ஆர்கனைஸ் பண்ணி தரணும் ஷோக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி வச்சா கரெக்டா ஒரு நாள் முன்னாடி ஏன்னா அந்த சிங்கர்ஸும் இருப்பாங்க ஒரு கோல்டு ஃபீவர் மைக்ல பாடுனா தான் ஏதோ ஒண்ணு கையில இருக்கு ஏதாவது சொல்லுங்க என்ன இந்த மாதிரி நம்ம காப்பிரைட்ல பாடிட்டு போறதுல காப்பி ரைட்ல கிடையாது மனசுல வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லா வளமம்மா அம்மா எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணம் எல்லா மாறும் அம்மா உண்மை இல்லை உள்ளத நான் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே தென்றல் வந்து தீ இன்றும் போது நான் வேண்டாம் எது பாட வச்சுக்க ஒரே கோல்டு ஃபீவர் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ